இந்த வீடியோவில் நாம் சிகப்பு முள்ளங்கி அறுவடை தான் பார்க்க போகிறோம். இது நான் சீட் போட்டு உங்களுக்கு நான் வீடியோஸ் காமிச்சிருந்தேன். இது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதம் ஆச்சுங்க இந்த ஸ்டேஜ் வர்றதுக்காக. ஆனால் நான் என்ன தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னா, விதைக்கும் போது கொஞ்சம் ரேண்டமாக விதைச்சதுனால கண்ணுகளை பிடுங்கி நடும்போது அந்த growth வந்து கொஞ்சம் தடைப்பட்டுச்சு. ஸோ இது எது தானாக ஆட்டோமேட்டிக்காக நம்ம ஃபஸ்ட்டு விதைத்தே முடிச்சோம், அது வந்து ரொம்ப சீக்கிரமாகவே இந்த மாதிரி நல்ல ஒரு பெரிய முள்ளங்கியாட்டு எனக்கு கொடுத்துச்சு. ஒரு ரெண்டு தாங்க நல்ல பெரிய லீஃபாக நல்லா செழிப்பாக சூப்பராக வளர்ந்துருந்துச்சு. ஸோ இதுக்கு வந்து உரம் பார்த்திங்கன்னா நார்மல் மண்புழு உரம் அந்த மாதிரி தான் போட்டேன். ரொம்ப ஆழமாகவும் சீடு போடக்கூடாது. நீங்கள் அதுக்கு எதுபடி கொஞ்சம் தண்ணிகள் மட்டும் அந்த டைமில் கொஞ்சம் பார்த்து விட்டுட்டு நீங்கள் இருந்தீங்கன்னா சூப்பராகவே உங்களுக்கு வந்துடும். நான் ஒரு மூணு முள்ளங்கி எடுத்திருந்தேன். கடைசி உள்ளது பார்த்திங்கன்னா கொஞ்சம் மேலே தண்டு நல்லா பெருசாக இருக்குன்னு தான் பார்த்தேன். ஆனால் உள்ளே பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டியாயிடுச்சு. ரெண்டு மட்டும்தான் கொஞ்சம் நல்லா பெருசு கிடச்சிது. ரிமைனிங் எல்லாம் நான் விட்டு வச்சுருக்கேன். இது தேறி வர்றதுக்கு கண்டிப்பாக ஒரு மாதம் ஆகுங்க. நல்லா உரம் போட்டு நான் கொஞ்சம் தேத்தி அடுத்த அறுவடையை உங்களுக்கு நான் காமிக்கிறேன். நார்மல் வெள்ளை முள்ளங்கின்னு தான் சீடு போட்டிருந்தேன். இது ஆனால் ரெட்டாட்டு வந்திருக்கு. லீஃப் பார்க்கும்போது வித்தியாசம் தெரிஞ்சதுங்க. நார்மல் முள்ளங்கியோட வீடியோவை நான் டேக் பண்ணுறேன். ஸோ அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. அது வளர்ப்பு முதல் எல்லாமே போட்டிருக்கேன். இதை நான் கழுவின பிறகு பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு அட்டகாசமாக ஒன்று கலருங்க. சமைச்சிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குங்கிறது நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோவில் நாம் சிகப்பு முள்ளங்கி அறுவடை தான் பார்க்க போகிறோம். இது நான் சீடு போட்டு உங்களுக்கு நான் வீடியோஸ் காமிச்சிருந்தேன். இது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதம் ஆச்சுங்க இந்த ஸ்டேஜ் வர்றதுக்காக. ஆனால் நான் என்ன தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னா, விதைக்கும் போது கொஞ்சம் ரேண்டமாக விதைச்சதுனால கண்ணுகளை பிடுங்கி நடும்போது அந்த growth வந்து கொஞ்சம் தடைப்பட்டுச்சு. ஸோ இது எது தானாக ஆட்டோமேட்டிக்காக நம்ம ஃபஸ்ட்டு விதைத்தே முடிச்சோம், அது வந்து ரொம்ப சீக்கிரமாகவே இந்த மாதிரி நல்ல ஒரு பெரிய முள்ளங்கியாட்டு எனக்கு கொடுத்துச்சு. ஒரு ரெண்டு தாங்க நல்ல பெரிய லீஃபாக நல்லா செழிப்பாக சூப்பராக வளர்ந்துருந்துச்சு. ஸோ இதுக்கு வந்து உரம் பார்த்திங்கன்னா நார்மல் மண்புழு உரம் அந்த மாதிரி தான் போட்டேன். ரொம்ப ஆழமாகவும் சீடு போடக்கூடாது. நீங்கள் அதுக்கு எதுபடி கொஞ்சம் தண்ணிகள் மட்டும் அந்த டைமில் கொஞ்சம் பார்த்து விட்டுட்டு நீங்கள் இருந்தீங்கன்னா சூப்பராகவே உங்களுக்கு வந்துடும். நான் ஒரு மூணு முள்ளங்கி எடுத்திருந்தேன். கடைசி உள்ளது பார்த்திங்கன்னா கொஞ்சம் மேலே தண்டு நல்லா பெருசாக இருக்குன்னு தான் பார்த்தேன். ஆனால் உள்ளே பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டியாயிடுச்சு. ரெண்டு மட்டும்தான் கொஞ்சம் நல்லா பெருசு கிடச்சிது. ரிமைனிங் எல்லாம் நான் விட்டு வச்சுருக்கேன். இது தேறி வர்றதுக்கு கண்டிப்பாக ஒரு மாதம் ஆகுங்க. நல்லா உரம் போட்டு நான் கொஞ்சம் தேத்தி அடுத்த அறுவடையை உங்களுக்கு நான் காமிக்கிறேன். நார்மல் வெள்ளை முள்ளங்கின்னு தான் சீடு போட்டிருந்தேன். இது ஆனால் ரெட்டாட்டு வந்திருக்கு. லீஃப் பார்க்கும்போது வித்தியாசம் தெரிஞ்சதுங்க. நார்மல் முள்ளங்கியோட வீடியோவை நான் டேக் பண்ணுறேன். ஸோ அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. அது வளர்ப்பு முதல் எல்லாமே போட்டிருக்கேன். இதை நான் கழுவின பிறகு பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு அட்டகாசமாக ஒன்று கலருங்க. சமைச்சிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குங்கிறது நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன்.